நாம வீடு கட்டுறப்ப எந்தெந்த இடங்கள்ல வீடு கட்டக்கூடாது அப்படின்னு பவிஷ்ய புராணத்துல சொல்லப்பட்டுள்ளது. வாஸ்துப்படி ஒரு வீடை கட்டி முடிக்கிறது தான் சிறந்தது. அப்பதான் வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிலவும். நேர்மறை ஆற்றலை கொண்டு நம்ம கடவுளை பூஜிக்கையில தான் நினைச்சது நிறைவேறும். சகல சௌபாகியமும் நம்ம வீட்டுக்கு வந்து சேரும். வீடை கட்டுறப்ப எந்த இடத்துல சமையல் ரூம் இருக்கணும், சாமி ரூம் இருக்கணும், பெட்ரூம் இருக்கணும் அப்படின்னு அந்த அமைப்பு இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாதான், அந்த அளவீடுகள்லாம் சரியா இருந்தாதான் நமக்கு நல்லது நடக்கும். நிறைய பிரச்சனைகளை இல்லைன்னா சந்திக்க நேரிடும். வீட்டை எந்த இடத்துல கட்டக்கூடாது அப்படின்னும் சில விதிமுறைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். வீடு வாங்கிட்டோம் இருக்கிறோம் அப்படின்னா அதுல நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா புதுசா ஒரு வீடு வாங்க போறோம் அப்படின்னா அந்த வீடு வாங்குறப்ப இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வாங்கலாமே, ஏன் தெரிஞ்சே நம்ம இந்த தவறுகளை நம்ம செய்யணும்? வாங்குறதுக்கு முன்னாடி இது சரியா இருக்கா, இந்த இடத்துல இப்படி இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குவோம். ஆனா வாங்கிட்டோம் குடியிருக்கோம் அப்படின்னா அதுக்காக போட்டு நம்ம மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற நம்பிக்கையோட இருங்க, எந்த கஷ்டமும் வராது. ஆனா புதுசா வீடு வாங்குறவங்க இதெல்லாம் பார்த்துட்டு இந்த இடத்துல வீடு வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு வாங்குங்க. குறுக்கான ரோட்டிற்கு அருகில, இந்துக்களோட புனித நூலான பவிஷ்ய புராணத்துல குறுக்கான ரோட்டுக்கு அருகில வீடை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இரண்டு ரோடுகள் சந்திக்கும் இடத்துல வீட்டை கட்டுவது வசிப்பது அப்படிங்கிறது சரி வராது. அது உங்களோட திருமண வாழ்க்கையில எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். சொல்லுவாங்கல்ல, முட்டு சந்துல வீடை வாங்காத அப்படிம்பாங்க. சில பேர் வீட்டுல குடியிருக்கோம் அந்த மாதிரி இடத்துலனா ஒரு வேல் மாதிரி கல்லுல வச்சு வழிபடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அதை தான் இதுல சொல்லியிருக்காங்க. இரண்டு ரோடுகள் சந்திக்கும் இடத்துல வீட்டை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மருத்துவமனைக்கு அருகில வீடு வாங்க போறோம் அப்படின்னா வீடு அதிகம் நீங்க வாங்குறப்ப மருத்துவமனை பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி, அதாவது ஒட்டுன மாதிரி இருக்கிற மாதிரி வாங்காதீங்க. இதெல்லாமா பார்க்க முடியும், நம்ம ஹாஸ்பிட்டல் மேலேயே கூட இப்பெல்லாம் டாக்டர்ஸ்லாம் குடியிருக்காங்க அப்படின்னு நினைப்பீங்க. இதுல சொல்லப்பட்டுள்ள தகவலை தான் நான் சொல்றேன். மருத்துவமனைக்கு அருகில ஏன் வீடு வாங்கக்கூடாதுன்னு நம்ம சயின்டிஃபிக்காக யோசிச்சு பார்த்தோம்னா கிருமிகள், காய்ச்சல், நோய் தொற்றுகள் இதெல்லாம் நமக்கு அடிக்கடி நமக்கு அங்கே ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருந்தால் அதனால் பரவக்கூடும் அப்படிங்கிற காரணத்தாலையும் இருக்கலாம். அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க ஏதாவது இறக்க நேரிடுது அப்படின்னா அந்த சவுண்டு, அழுகை இதெல்லாம் வெளியில் கொண்டுட்டு போகிறது, பார்க்கறது, இதெல்லாம் நமக்கு எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தும். அதனாலையும் இந்த இடத்துல வீடை வாங்காதீங்கன்னு சொல்லியிருக்கலாம். பாழடைந்த இடத்திற்கு அருகில ஏதாவது ஒரு வீடு பாழடைந்து போய் ரொம்ப காலமாக பூட்டியே இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வீடு கட்டுறது அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றலை இழுத்து கொண்டு வரும். அது பெரிய வாஸ்து தோஷமாகவே சொல்லப்படுகிறது. இடிந்த நிலையிலோ பாழடைந்த நிலையிலோ இருக்கிற வீட்டை வாங்காதீங்க. அதற்கு பக்கத்துலையும் அங்கே ஏதாவது அசம்பாவித சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு அருகில வீடு வாங்குனீங்கன்னா வாங்குங்க.
அடுத்தது மதுபான கடைக்கு அருகில. வாஸ்து சாஸ்திரப்படி மதுபான கடைக்கு அருகிலையும் வீடு கட்டக்கூடாது. இந்து மதத்தின்படி கெட்ட சக்தி மற்றும் எதிர்மறை ஆற்றலை மதுபானமும் அசைவ உணவுகளும் ஈர்க்கக்கூடும். அதனால இந்த மாதிரி இடத்துல வீடு இல்லாம சற்று தொலைவுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதே போலதான் அடுத்தது இறைச்சி கடைக்கு அருகில. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த மதுபானமும் இறைச்சியும் எதிர்மறை எண்ணங்களை ஈர்க்கக்கூடியது. அதனால வீடு இறைச்சி கடைக்கு அப்பால் இருப்பது தான் நல்லது. இறைச்சி கடையில இருந்து வரக்கூடிய எதிர்மறை ஆற்றலானது நமக்கு அருகில வசிப்பவர்களையும் பாதிக்கக்கூடும். அதனால வீட்டுல வறுமையை ஏற்படுத்தும், மகிழ்ச்சியானது தடைபடலாம். அதனால அங்க வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் இது போன்ற தகவலுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.